மன்னார் பொது வைத்தியசாலைக்கு 600 மில்லியன் ரூபாய் நிதியை நன்கொடையாக வழங்க இந்திய அரசாங்கம் அனுமதி. மன்னார் பொது வைத்தியசாலைக்கு 600 மில்லியன் ரூபாய் நிதியை நன்கொடையாக வழங்குவதற்கு இந்திய அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் ஊடாக மேற்கொள்ளப்பட்ட கோரிக்கைக்கு அமைய இந்த அனுமதி கிடைத்துள்ளது. மன்னார் பொது வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுக்கான கட்டண நிர்மாண பணிகளுக்கும் மருத்துவ உபகரணங்களை பெற்றுக் கொள்வதற்குமாக இந்த 600 மில்லியன் ரூபாய் நன்கொடை பயன்படுத்தப்பட உள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles அவர்களின் நெறிப்படுத்தலின் கீழ் மாகாண சபையால் திட்ட முன்மொழிவு தயாரிக்கப்பட்டு சுகாதார அமைச்சின் ஊடாக கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்திடம் விண்ணப்பிக்கப்பட்டது. கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட இந்திய அரசாங்கம் 600 மில்லியன் ரூபாய் நன்கொடையை வழங்குவதற்கு அனுமதி அளித்துள்ளது. மன்னார் பொது வைத்தியசாலையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு இன்மையினால் பல மக்கள் துன்பங்களை அனுபவித்து வருகின்றனர். இவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கும் முகமாக வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் அவர்களினால் இந்திய அரசாங்கத்திடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.